ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை உனக்கு நல்ல விதமான இரண்டு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. இது உன் தாயின் சத்திய வாக்கு. கேட்டு மகிழ்ச்சியோடு தூங்கு செல்வமே. நாளைய விடியல் நல்ல செய்திகள் உன் செவியில் வந்து விழப்போகிறது. கண்மணியே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை காலம் இப்போது என்று நீ நினைக்கலாம். நினைத்ததால் தான் இந்த தாயை சொல்வதை நம்பாமல் நீ இன்னும் மனதில் பல தேக்கங்களோடு தூக்கம் வராமல் புரண்டு கொண்டே இருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை காலம் என நீ நினைக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாம் நல்லதற்குத்தான் என்று நீ நினைத்துக்கொள். உண்மையை நீ உணர காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி மற்றும் ஒரு நல்ல செய்தி.
பால் ஆத்துறீங்களா?
என் தங்கமே, நாளை உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நல்ல செய்தி என இரண்டு தேனான விஷயங்கள் உன் செவியில் கேட்கப் போகிறது. சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த தாய் சொல்வதை நம்பு. உன் பிரார்த்தனைகள் இவற்றிற்கெல்லாம் வழி கொடுத்து விட்டது. நான் உன்னோடு என்றும் இருப்பதால் எல்லாம் நல்லதாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் உனக்கு இதைவிட நல்ல சந்தர்ப்பங்களையும் தருவேன், நல்ல வாழ்க்கையையும் கொடுப்பேன், நல்ல எதிர்காலத்தையும் உருவாக்கி தருவேன். உனக்கு அமைத்து கொடுத்து, உனக்கானதை அமைத்து கொடுத்து உன்னை ஆதரிக்கப் போகிறேன் முழுவதுமாக. எனவே எதையும் எப்போதையும் எப்போதும் எதிர்மறையாக மட்டும் எண்ணிவிடக்கூடாது. நடந்ததெல்லாம் நன்மைக்கே, இனிமேல் நடக்கப் போவதெல்லாம் உன் நலமான வாழ்க்கைக்கே. உன் கர்ம வினை முடிந்து விட்டது. இனி நீ மகிழ்ச்சியான பாதையில் நடந்து செல்லப் போகிறாய். உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் நாளை நடக்கப் போகும் அந்த விஷயத்தை, இரண்டு விஷயங்களை நல்ல பாதையில், உனக்கான பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி செல்லப் போகிறாய். உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் தாயின் ஆசீர்வாதத்தால் சந்தோஷமாக வாழப் போகிறாய். உனக்கு நல்ல காலம் வந்து விட்டது. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி வரும் விடியல் உதயம் அற்புதமானதாக இருக்கப் போகிறது. இனி பார், நாளைய விடியல் முதல் உன் வாழ்க்கையில் வளர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டு விஷயம் நடக்கும்போது உன் உள்ளம் ஆனந்தத்தில் பூரிப்படைய போகிறது.
வாழ்க்கையில் உனக்கு தேவையான அனைத்தும் உன் கையில் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத காரியம் நடக்கப் போகுது. அந்த இரண்டு விஷயங்களையும் கேட்டு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அதனால் பார், உனக்கு நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன் கையில் கிடைத்துவிடும். மனதால் துள்ளி குதிப்பாய். நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டுதான் வருகின்றேன். இறுதி முடிவில்தான் அனைத்தையும் செய்து முடித்த பின்தான் உனக்கு இந்த பதிவில் மூலம் உனக்கானதை தருகிறேன், சொல்கிறேன். பின் ஏன் உனக்கு எல்லாவற்றிலும் அவ்வளவு அவசரம்? நீ அவசரமாக முடிவு எடுத்து விடுவதால் தான் எல்லாமே சரியற்று தலைகீழாக மாறிவிருந்தது இவ்வளவு நாள் வரை. சற்று நிதானமாக முடிவு எடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா கூடாதா, இது சரியாகுமா, எடுபடுமா, நடக்குமா, பொருந்தி போகுமா என்று யோசித்து செயல்படு. அதற்கான அதற்கான பலன் கிடைத்துவிடும். பிறகு இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைத்துவிடும். அதுபோல்தான் நீ எப்போதும் சந்தோஷமாக இரு என்று சொல்கிறேன். அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ சாந்தமாக இருக்கணும். சாந்தம் என்றால் என்ன? அமைதி, மௌனம். உன்னிடம் சிரிப்பு மட்டும் போதும். என்ன எதிர்வாதத்தினாலும் நீ வார்த்தையை விட்டுவிடக்கூடாது, கோபப்படக்கூடாது. உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால் தான் கோபம் வருகிறது. எதிர்பார்ப்பது எப்போதுமே சாதகமாகும் என்று சொல்ல முடியாதே. நடக்கவும் செய்யும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி கர்ம வினையின்படி நடக்காமலும் இருக்கும். நீ அதை ஆபத்தாக ஆக்கிவிடக்கூடாது தங்கமே. நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் மிதந்து விடுகிறாய் ஒரு சில நேரம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி செல்லணும். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், ஆனால் அதே கஷ்டத்திலோ நீ கலங்கி போய் விடுகிறாய். அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கொள். சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கேற்றாற்போல் வாழ கற்றுக்கொள். நீயே முடிவை அவசரமாக எடுக்காது. எல்லா சூழல்களையும் கடந்து வருகிறாய் என எனக்கு தெரியும். அனைத்து சூழல்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் நீ என எனக்கு தெரியும். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயம் வழி இருக்கும் தங்கமே.
அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. அதற்குண்டான வழிகளை நான் காண்பித்து காண்பிக்கிறேன். கஷ்டம் என்பது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். தங்கமே, கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே. அடுத்த நிமிடம் மாறவும் செய்யும், மாறாமலும் இருக்கும். மொத்தத்தில் அவசர அவசரமாக முடிவெடுத்து விடாதே. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய். நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். இந்த தாய் சொல்வதை நம்பு. நாளைக்கு நான் சொன்ன சந்தோஷ செய்தி, நல்ல செய்தி, இரண்டு விஷயங்களும் உனக்கு நடந்து உன் வாழ்வை புதிய அத்தியாயத்தில் கொண்டு செல்லப் போகிறது. நடக்கும் தங்கமே, நடக்கும் என்ற நம்பணும். இந்த தாய் சொல்வதை நீ நம்பணும். நம்பி கேட்டு தூங்கு. நிச்சயமாக நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கும். கண்மணியே, நீ நினைக்கலாம் நான் எல்லா அக்கிரமங்களையும் வேடிக்கை பார்ப்பதாக நினைத்து நீ என் மீது கோபப்படுகிறாய். உண்மைதானே? உனக்கு எத்தனை வருடமாக இந்த உலகை தெரியும். நான் இந்த உலகம் தங்கமே, நான் இந்த உலகம் மனிதர் என சகலத்தையும் படைத்தவன். எனக்கு தெரியும். நீ கலங்கக்கூடாது, புலம்பக்கூடாது. கண்டிப்பாக கட்டாயம் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. நான் சொல்வதை நம்பு. ஆம் தங்கமே, உன் மனம் குளிரப் போகிறது. நீ உற்சாகமாக இருக்கப் போகிறாய். நீயே உன் வாயால் என்னிடம் நாளை கூறுவாய், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தாயே, நடந்து விட்டது நீங்கள் சொல்லது போல் என்று நிச்சயமாக உன் வாயால் நன்றி கூற வரப்போகிறாய். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை நிச்சயமாக நாளைய விடியலில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உனது விடியல் காலம் பிறந்து விட்டது தங்கமே. நீ கவலை கொள்ளாமல் தூங்கி எழு என்று அனைத்தையும் நான் நன்றாக நடத்தி வைக்கிறேன். நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும். இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. உன்னை காக்க வந்ததும் உன் வாராகி தாய்தான். உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் வாராகி தாய்தான். என்மேல் உறுதியான நம்பிக்கை கொள். உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று கவலைப்படாமல் இரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தக்கூடாது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது நல்லது. உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய். அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்காதே. உனக்கு நிச்சயம் கடவுள் பலன் தருவார்.
இந்த வாராகி தாய் பலன் தருவேன் என்று நம்பு. உன் கஷ்ட துயரம் முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. இப்போது சந்தோஷமாக தூங்கி எழு. நாளைய விடியலை எதிர்நோக்கி உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை முழுவதுமாக உணர்ந்து ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.